சின்னத்திரை சீரியல்களின் வெற்றி தோல்வியை தீர்மானிப்பது அதன் டிஆர்பி ரேட்டிங் தான். இந்த டிஆர்பி ரேட்டிங் வாரம் வாரம் வெளியிடப்படும். அதன்படி 2025ஆம் ஆண்டின் 10வது வாரத்திற்கான டிஆர்பி ரேட்டிங் வெளியாகியுள்ளது. அதில் விஜய் டிவி சீரியல்களில் வழக்கமாக நம்பர் 1 இடத்தில் இருக்கும் சிறகடிக்கும் ஆசை சீரியலை சின்ன மருமகள் சீரியல் பின்னுக்கு தள்ளி முதலிடம் பிடித்துள்ளது. அந்த சீரியல் முதலிடம் பிடிப்பது இதுவே முதன் முறையாகும். சின்ன மருமகள் சீரியலுக்கு 9.3 டிஆர்பி புள்ளிகள் கிடைத்துள்ளது. கெத்தாக முதலிடத்தில் உள்ள அந்த சீரியலை காட்டிலும் 0.2 புள்ளிகளை கம்மியாக வாங்கி சிறகடிக்கும் ஆசை சீரியல் இரண்டாவது இடத்துக்கு தள்ளப்பட்டுள்ளது. சிறகடிக்கும் ஆசை சீரியலுக்கு 9.1 டிஆர்பி ரேட்டிங் கிடைத்துள்ளது. இதற்கு அடுத்தபடியாக bhagyalakshmi serial மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது. விஜய் டிவியின் பிரைம் டைம் சீரியலான இந்த சீரியல் 7.6 டிஆர்பி ரேட்டிங்கை பெற்றுள்ளது. இதுவரை 8:30 மணிக்கு ஒளிபரப்பாகி வந்த bhagyalakshmi serial இந்த வாரத்திலிருந்து 7 மணிக்கு மாற்றப்பட்டுள்ளது. அதேபோல் 7 மணிக்கு ஒளிபரப்பாகி வந்த ayyanar thunai serial 8:30 மணிக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. இந்த நேர மாற்றம் பாக்யலட்சுமி சீரியலுக்கு பின்னடைவாக அமையவும் வாய்ப்பு இருக்கிறது. இதன் எஃபெக்ட் என்ன என்பது அடுத்த வாரம் டிஆர்பி ரேட்டிங்கில் வெளிவரும். பாக்யலட்சுமியை தொடர்ந்து pandiyan stores 2 serial நான்காவது இடத்தை பிடித்துள்ளது. இந்த சீரியல் 6.8 டிஆர்பி புள்ளிகளை பெற்றுள்ளது. அடுத்ததாக புதிதாக தொடங்கப்பட்ட ayyanar thunai serial ஐந்தாவது இடத்தில் உள்ளது. இந்த சீரியலுக்கு 5.4 டிஆர்பி ரேட்டிங் கிடைத்துள்ளது. இதற்கு முன்னதாக 9:30 மணி ஸ்லாட்டில் ஒளிபரப்பான சீரியல்களில் நம்பர் 1 இடம் பிடித்த சீரியலாக raja rani 2 இருந்த நிலையில் தற்பொழுது chinna marumagal serial அந்த சாதனையை முறியடித்துள்ளது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளை பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.